எல்லோருக்கும் காலை வணக்கம். பாருங்க, இந்த காரில் இருக்கிற மூட்டையெல்லாம் இறக்கி போடணும். இந்த கஸ்டப்பட்டு உழைக்கும் விvasayiக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இன்னும் ஒரு 10 கிலோ போட்டுருங்கண்ணா எடுத்ததுண்ணா.
பிடிச்சிக்க, இங்கே நின்று.
ஆ, பச்சை பட்டாணி.
இப்படி இப்படி செல்லு, இப்படி இப்படி புள்ள, இப்படி இப்படி, அவ்வளோதான்.
எங்கள் இஞ்சி மட்டும் மெதுவாக வைங்க, உடஞ்சி எல்லாம் நுணுங்கி போயிடு. இப்படியே இஞ்சியும் கொட்டுறதே எல்லாம் இறக்க பார்த்து பார்த்து இஞ்சி. வெயிட் இல்லை பாஸே, உனக்குலாம் இந்த மூட்டையில் அசால்ட்டு. உண்மையிலுமே தான் 100 கிலோ வரும் கேரட்டு. 100 கிலோவில் உனக்கு அசால்ட்டு. 150 கிலோ 200 கிலோ தூக்குறாள் நீங்கள். வயசான டிக்கெட்லாம் கூப்பிட்டு வந்தால் போட்டு நம்பி ரெண்டு பேர் நான் பிடிச்சி அங்கே பிடிச்சி இது அப்படியா? என் செல்ஃபோன் பிடிக்கிற வேலை மட்டும்தான். மூட்டை அசால்ட்டாக தூக்கிட்டு போகிறேன். இன்னும் பஞ்ச மூட்டையை தூக்குற மாதிரி தூக்குறேன்.
வீடியோ நாலு பேர் பார்க்கட்டும்.
இல்லை, அங்கே இறக்க பத்தாது. காசு கேட்க மாட்டேங்கிறீங்க.
ஏன் இதெல்லாம் புடிங்கிட்டே வருது?
அதெல்லாம் சும்மா ஒட்டா போடாமல் இருக்குது. ஏன் பீன்ஸு?
பீன்ஸ் எடுத்து போட்டுலாம் விடு.